அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم ولا ندم من استشار أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நம் உயிரின் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வழி தவறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாட்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அவரை அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு பரக்கத்து நிறைந்த சிறப்பான மஜ்லிஸில் சிறப்பான மாதத்தில் நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மையெல்லாம் இந்த புனிதம் நிறைந்த சிறப்பான மஜ்லிஸில் நம்மை ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய தீங்குகள், பேராபத்துக்கள், பலா முசீபத்துகள், நெருக்கடிகளை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவினங்கள், சிரமங்களிலிருந்து அல்லாஹ் நம்மையெல்லாம் பாதுகாப்பானாக. செல்லுமிடமெல்லாம் சிறப்பையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் ஒரு முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எப்படி பேச வேண்டும், எப்படி பேசக்கூடாது, எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி எல்லா விஷயத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு முஸ்லீமுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் ஒரு ஏதாவது ஒரு நேரத்தில் தடுமாற்றம் ஏற்படும் பொழுது, கவலைகள் ஏற்படும் போது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்க முடியாத அந்த சூழ்நிலையில் ஒரு முஸ்லீம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் ரெண்டு வழிகளை நமக்கு வழிகாட்டுகிறது. இப்போ ஏதாச்சும் ஒரு சமயத்தில் குழப்பங்கள் ஏற்ப என்ன செய்யணுங்கிறதே நமக்கு தெரியலை. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் எப்படி செயல்படணும் என்று சொல்லும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் ரெண்டு விஷயத்தை நமக்கு கற்றுத்தது. முதல் விஷயம் இஸ்திகாரா, அதாவது இஸ்திகாரா என்பது அல்லாஹ்விடத்துல நலவன் நாடி ரெண்டரைக்கா தொழுது துவா செய்து அல்லாஹ்விடத்துல நலவன் நாடி கேட்கறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம படிச்சிருக்கோம், என்ன வேலைக்கு போய் சேர்றது தெரியல, தடுமாற்றம் ஏற்படுது. அதே மாதிரி நம்முடைய குழந்தைக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து ரெண்டு திருமணம் ரெண்டு வழியிலிருந்து சம்மந்தம் வருது. எது நல்லது எது கெட்டது, எந்த குடும்பம் நல்ல குடும்பம், எந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளைங்கிறது நமக்கு தடுமாற்றம் ஏற்படுது, குழப்பங்கள் ஏற்படுது. அந்த நேரத்தில் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும், வியாபாரமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சந்தர்ப்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய முதல் விஷயம் இஸ்திகாரா, அல்லாஹ்விடத்தில் நலவ நாடி ரெண்டரைக்கா தொழுது துவா செய்வது என்பதாக முதல் விஷயமா இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரும். ரெண்டாவது விஷயம் இஸ்திஷாரா, ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கணும். பொதுவாக ஒரு நம்ம ஒரு விஷயத்துல குழப்பங்கள் ஏற்படுது, தடுமாற்றம் ஏற்படுதுன்றா என்ன செய்யணுங்கிறத முடிவெடுக்க முடியலை அப்படின்னா அந்த நேரத்துல அது அறிந்தவரிடத்துல, அது சம்பந்தப்பட்ட தெரிந்தவரிடத்துல ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கும் பொழுது அந்த காரியத்தில் அல்லாஹ் பறக்க செய்கிறான். ஆலோசனை செய்யும் பொழுது அந்த அந்த விஷயத்தில் அல்லாஹ் தஆலா பறக்க செய்கிறான், உதவி செய்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லிக்காங்க. அன்பிற்கினியவர்களே, ஆனா இந்த காலகட்டத்தை இந்த நேரத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்டா, யார்ட்டையுமே ஆலோசனை செய்யறது கிடையாது. பொதுவாக ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கும் பொழுது அந்த காரியம் அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும். எந்த விஷயமா இருக்கட்டும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி அந்த காரியம் பரக்கத்தா இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த சூழ்நிலையிலும் நம்ம எப்படி நினைக்கக்கூடாதுண்டா, எப்படி நினைக்கிறோம் அப்படின்டா, நான் எதுக்கு போய் மற்றவங்ககிட்ட போய் கேட்கணும், எனக்கு அல்லாஹ் அறிவு கொடுக்கலையா, நான் எதுக்கே கேட்கணும், எனக்கு சுய அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு சிந்தனை ஏற்படுது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி சஹாபாக்கள் சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி ஆலோசனை கேட்கக்கூடிய நபர்கள் நான் உலகத்தில் பார்த்ததே கிடையாது. அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, ரசூல்லா மாதிரி ஆலோசனை கேட்கக்கூடிய நபர்கள் நான் உலகத்தில் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லி சஹாபாக்கள் சொ அந்த அளவுக்கு ரசூல்லா எல்லார்ட்டையும் ஆலோசனை கேட்பாங்க. பெரியவங்ககிட்ட கேட்பாங்க, சின்ன பசங்கிட்ட கேட்பாங்க, எல்லா சஹாபாட்கள்ட்டையும் அடிமைகள்கிட்ட கேட்பாங்க, எல்லார்ட்டையும் ஆலோசனை சொல்லுங்க, எனக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக ஹதீஸ்ல பார்க்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மூன்று விஷயத்தை சொல்லுவாங்க. முதல் விஷயம், உங்களுடைய தலைவர்கள் உங்களுடைய தலைவர்கள் நல்லவர்களாக, நீதமானவர்களாக, நேர்மையாக இருந்தால். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு மத்தியில உங்களுடைய செல்வந்தர்கள், உங்களுக்கு இருக்க உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் செலவழிக்கக்கூடிய தான தர்மங்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால். மூன்றாவது, உங்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருந்தால். அப்படிப்பட்ட மூணு தலைவர்கள் நல்லவங்களா இருக்கணும். ரெண்டாவது, செல்வந்தர்கள் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும், தாராளமா தான தர்மம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும். மூணாவது, நமக்கு மத்தியில் எந்த காரியமாக இருந்தாலும் சரி ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறோம் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லுவாங்க, நீங்கள் பூமிக்கு உள்ள வாழ்வதை விட பூமிக்கு மேல் வாழ்வது சிறந்தது. அதாவது நம்ம மௌத்தா போகிறதை விட உலகத்தை வாழ்றது சிறந்தது. தலைவர் நல்லவங்களா இருக்கணும், அதே நேரத்தில் செல்வந்தர்கள் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும். மூணாவது, நமக்கு மத்தியில் எல்லா விஷயத்திலையும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கணும். இது இல்லா இப்படி இருந்துச்சோ அப்படின்னா நம்ம மௌத்தாகிறதை விட வாழ்வது சிறந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து சொல்லுவாங்க, உங்களுடைய தலைவர்கள் கெட்டவர்களாக இருந்தால், உங்களுடைய தலைவர்கள் கெட்டவர்களாக இருந்தால், ரெண்டாவது உங்களுடைய செல்வந்தர்கள் கஞ்சத்தனமுடையவர்களாக இருந்தால், உங்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்யாமல் முடிவு ஆலோசனை செய்ய மாட்டோம் அப்படி இருந்தால் நீங்கள் பூமிக்கு மேல் வாழ்வதை விட மௌத்தா போகிறது சிறந்தது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆலோசனை செஞ்சு முடிவு எடுக்கும் பொழுது அந்த காரியத்தில் அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமா இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே மாதிரி குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொர்க்க சொர்க்கவாதியினுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவாங்க, வல்லதீன ஸ்தஜாபு லி ரப்பிஹிம். சொர்க்கவாதியினுடைய பண்பு என்ன அப்படின்னு சொல்லும்பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், அல்லாஹ்வுக்கு முழுமையான முறையில் கட்டுப்படுவாங்க. சொர்க்கவாதிகள் அல்லாஹ்வுக்கு முழுமையான முறையில் கட்டுப்படுவார்கள். வாக்காம சொலா, தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுவார்கள். மூணாவது அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அம்ருஹும் ஷூரா பைன், அவர்களுக்கு மத்தியில ஆலோசனை செய்து முடிவு எடுப்பார்கள், ஆலோசனை செய்து முடிவு எடுப்பார்கள். ஒமிம்மா ரஸக்னா யுன்ஃபிகூன், நாம கொடுத்ததிலிருந்து தாராளமாக செலவு செய்வார்கள் என்பதாக சொல்லிட்டு இது இந்த பண்புகள் எல்லாம் சொர்க்கவாதிகளுடைய பண்புகள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி அன்பிற்கின்றாக. நம்ம எந்த சந்தர்ப்பத்திலும் எனக்கு அறிவு இருக்கு, நான் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ஆலோசனை செய்யாமல் இருக்கவே கூடாது. எல்லா சந்தர்ப்பத்தையும் குடும்பத்துல மனைவி மக்கள்கிட்ட, பிள்ளைகள்கிட்ட, பெற்றவங்கள்ட்ட ஆலோசனை செஞ்சு முடிவு எடுக்கும் பொழுது அந்த காரியம் சீராக சிறப்பாக அமையும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு ஹதீஸ்ல நமக்கெல்லாம் சொல்லித் தருவாங்க. அன்பிற்கினிலே ரசூலுல்லாஹ் எல்லா சந்தர்ப்பத்திலும் ஆலோசனை செஞ்சிருக்கு. எந்த அளவுக்குண்டா பத்ர் போர், பத்ர் போர் சமயத்துல சஹாபாட்கள்கிட்ட ரசூலை கேட்காங்க, பத்ர் போர் நடக்க போது என்ன செய்யறது, எல்லாரும் ஆலோசனை சொல்லுங்க, ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது சஹாபாட்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போருக்கு வாங்கன்னு சொல்லி அவங்களுடைய கூட்டத்தார்களை கூப்பிடும் பொழுது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சஹாக்களை அவங்களுடைய தோழர்களை போருக்கு வாங்கன்னு கூப்பிடும் பொழுது அவங்க சொன்ன வார்த்தை என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, அந்த ரப்புக்க ஃபகாத்திலா, மூசாவே நீங்களும் உங்களுடைய இறைவனும் சண்டைக்கு போங்க, நீங்களும் உங்களுடைய ரப்பும் இறைவனும் சண்டைக்கு போங்க, நாங்களாம் வர முடியாதுன்னு சொன்னது மாதிரி நாங்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டோம். யார சொல்லலாம், நீங்கள் போருக்கு கூப்பிட்டா நாங்கள் போருக்கு வரோம் யார் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சஹாபாட்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை கேட்கும் பொழுது உறுதுணையாக நின்றார்கள் என்பதாக பார்க்க. அதே நேரத்தில் பத்ரு போருக்கு போயாச்சு. பத்ரு போருக்கு போன இடத்துல ரசூல்லா சஹாபாட்கள்லாம் முத இருந்த இடம் எதுண்டா ஒரு பள்ளமான இடத்துல முதைய தேர்ந்தெடுத்தாங்க. பத்ரு சா பத்ரு யுத்தத்துல போர் நடக்க போகுது. அந்த நேரத்துல முதல்ல ரசூல்லா தேர்ந்தெடுத்த இடங்கிறது ஒரு பள்ளமான பகுதியை முதல்ல தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ ரசூல்லாட்ட ஒரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த இடத்த நீங்க தேர்ந்தெடுத்தீங்களா அல்லது அல்லாஹ்வுடைய உத்தரவா? இந்த இடத்த தேர்ந்தெடுத்தது நீங்களா இல்லை அல்லாஹ்வுடைய உத்தரவு? அந்த இடத்துல நின்று போர் செய்யுங்கன்னு சொல்லுது யாருடைய உத்தரவுன்னு கேட்கும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவுலாம் கிடையாது, என்னுடைய முடிவு தான் இது, நான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு சஹாபி சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தை விட மேடான பகுதி சிறந்தது, மேடான பகுதி போர் செய்வதற்கு சிறந்த பகுதி. காரணம், அந்த இடத்துல தண்ணி இருக்கும், அந்த இடத்துல சகதி வராது, மழை வந்தால் அந்த இடத்துல சேரும் சகதியமாகாது, இந்த இடத்த விட அந்த இடம் சிறந்ததுன்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆலோசனை உடனே ஏற்றுக்கொள்வாங்க. நம்மளா இருந்து என்ன சொல்லுவாங்க, நீ சொல்லி நான் கேட்கணுமா, நீ சொல்லி நான் கேட்கணுமான்னு சொல்லி நாம சொல்லுவோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஊத்தித்தல் இல்மல் வல்ல அவ்வலின் வல்லாஹி, ரசூல்லா சொல்லுவாங்க, எனக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபருடைய கல்வியும் கொடுக்கப்பட்டிருக்கு, பின்னால் வரக்கூடிய நபர்களுடைய எல்லா கல்வியும் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன நபி பிறர் ஆலோசனை சொல்லக்கூடிய நேரத்தில், சஹாபாட்கள் ஆலோசனை சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஆலோசனை முழுமையான முறையில் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார்கள் என்பதாக ஹதீஸ்ல பக்காக ஆலோசனை செஞ்சு நம்ம முடிவெடுக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக ச ஹதீஸ் எல்லாம் வரலாறுல நம்மளாம் பார்க்க அன்பிற்கினர்களே. அதே மாதிரி எல்லா சந்தர்ப்பத்திலும் குடும்ப விஷயமா இருக்கட்டும் ரசூல்லா ஆலோசனை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி போர்க்களத்தில் ரசூல்லா ஆலோசனை செஞ்சு எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா நேரத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்திருக்காங்க. ஒரு மாத ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாட்களும் உம்ரா செய்வதற்காக மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போகிறாங்க. மதீனாவிலிருந்து மக்காவுக்கு உம்ரா செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு சஹாபாட்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாட்கள் எல்லாரும் போகிறாங்க. போனால் எதிரிகள்லாம் என்ன செய்றாங்க, முன்னாடியே வந்து ஹுதைபியா என்கிற இடத்துல வச்சு தடுத்துறாங்க. நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது, இந்த வருஷம் யாரும் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. யாரும் மக்கத்து காஃபிர்கள் எதிரிகள்லாம் தடுத்து இந்த வருஷம் நீங்கள் யாருமே ஊருக்குள்ளே வரக்கூடாது, இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க, இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் உம்ரா செய்ய வாங்கன்னு சொல்லி எதிரிகள்லாம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் சஹாபாட்களுக்கு கடுமையான கோவம். காரணம், சொந்த ஊர் மக்காங்கிறது சொந்த ஊர் எல்லாருக்கும். மக்காவில இருந்தால் மதீனாவுக்கு போனாங்க, உம்ரா செய்ய போகிறோம், சொந்த ஊரை பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தில் எல்லா சஹாபாட்கும் மதீனாவிலேருந்து மக்காவுக்கு வர வரக்கூடிய நேரத்தில் எதிரிகள் தடுக்கக்கூடிய நேரத்தில் எல்லா சஹாபனும் கடுமையான கோபத்திற்கு, யாரை சொல்ல நம்ம உண்மையில தானே இருக்கோம், நம்ம போர் செய்வோம் சண்டை செய்வோம்னு சொல்லி பல சஹாபாட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் அமைதியாக இருக்கிறாங்க. ரசூலை ஒன்றுமே சொல்லலை, எல்லாரும் வாங்க போவோம், அடுத்த வருஷம் வருவோம் அப்படின்னு சொல்லும்போது சஹாபாட்கள் கடுமையான கோபத்திற்கு. அந்த நேரத்தில் ரசூல்லாவுடைய மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்றாங்க, யார் ரசூல்லா சஹாபாக்கெல்லாம் கோபமாக இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் என்ன சொன்னாலும் நம்ம கோபத்தில் தான் இருக்கிறாங்க, அதனால ஒரே ஒரு ஒரு ஆலோசனை அப்படி சொல்லி மனைவி ஆலோசனை சொன்னாங்க. என்னது, உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, யாரை சொல்லா நீங்கள் யார்ட்டையுமே பேசாதீங்க, அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்துருங்க, அந்த இடத்த விட்டு வந்து இஹ்ராமுடைய ஆடையை களைஞ்சிட்டு தலைமுடியை இறக்கிருங்க, தலைமுடியை இறக்கிருங்க, இறக்கிட்டு யாருமே பேச யார்ட்டையுமே பேசாமல் உங்களுடைய இஹ்ராமுடைய ஆடையை களைஞ்சிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. செஞ்ச உடனே எல்லா சஹாபாலும் பார்த்தாங்க, ரசூல்லாவே இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க, ரசூல்லாவே இஹ்ராமுடைய ஆடையை களைஞ்சிட்டாங்க, மொட்டை இறக்கி முறி இறக்கிட்டாங்கன்னு சொல்லி எல்லா சஹாபாட்களும் அப்படி போயிட்டாங்க. இந்த என்ன நேரத்தில் நம்ம புரிய வேண்டிய செய்தி என்னடா, மனைவியுடைய ஆலோசனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்முடைய மனைவிமார்கள் நம்ம எந்த இடத்துல வச்சிருக்கோம், மனைவிமார்களை நம்ம எந்த இடத்துல வச்சிருக்கோம்டா, ஒன்று சமையல் கறியாக நினைக்கிறோம். பல நபர்கள் வந்து மனைவியை சமைய சம்பளம் இல்லாத சமையல் கறியாக பார்க்குறோம், வேலைக்காரியாக பார்க்குறோம், வீட்டு அதே நேரத்தில் ஆயாவை பார்க்கறபடி பல சந்தர்ப்பத்தில் மனைவியை பார்க்குற பார்வைங்கிறது ரொம்ப மோசமான பார்வையாக தான் இருக்குது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சொன்ன சொன்னக்கூடிய அந்த ஆலோசனை ஏற்று நடந்து கொண்டார்கள் என்பதா இந்த வரலாறுல நமக்கு ஆக கண்ணியத்துக்குரிய எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா நேரத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆலோசனை கேட்டார்கள் என்பதாக பல்வேறு ஹதீஸ்ல நம்மளை பார்க்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய சஹாபாட்கள்ட்டையும் ஆலோசனை கேட்டிருக்காங்க, சிறு சிறு சஹாபாட்கள் ஆலோசனை கேட்டிருக்காங்க, அடிமைகள்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்காங்க, எல்லா சந்தர்ப்பத்திலையும் கேட்டிருக்காங்க. அதே நேரத்துல ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஐசா ரலியல்லாஹு அவங்க அவதூறா பேசுனாங்க. நம்மளாம் வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். அந்த நேரத்துல தன்னுடைய மனைவியை அவதூறா பேசக்கூடிய அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் எல்லாட்டையும் ஆலோசனை அடிமைகிட்ட போய் கேட்டாங்க, என்னுடைய மனைவி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்னுடைய குடும்பத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்படிலாம் தப்பா பேசுறாங்க முஷ்ரிக்கீன்கள், மக்கத்து காஃபிர்கள் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய மனைவியை தப்பா பேசுறாங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு ஆலோசனை கேட்கும் பொழுது ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு நபர்களும் ஆலோசனை சொல்லுவாங்க. அதுல உமர் இல்லா சொல்லக்கூடிய ஆலோசனை அருமையா இருக்கும். ஒரு நாள் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பின்னாடி நாங்க தொழுதுக்கு இருந்தோம், செருப்பு போட்டு தொழுதுக்கு இருந்தோம். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் டைல்ஸ்லாம் இல்லை, மண்ணுந்தரையில எல்லாரும் செருப்பு போட்டு தொழுதுக்கு இருந்தோம். அந்த நேரத்தில் யார சொல்ல நீங்க தொழுதுக்கு இருக்கும் பொழுது செருப்பை கழட்டி தூர வீசுனீங்க, தொழுதுக்கு இருக்கும்போது செருப்பை கழட்டி தூர வீசுனீங்க. வீசுன உடனே உங்களை பின்பற்றி தொழக்கூடிய நாங்களும் செருப்பை கழட்டி தூர வீசிட்டோம். அப்போ தொழுது முடிச்ச பிறகு நீங்க கேட்டீங்க, எதுக்கு செருப்பை கழட்டினீங்க, நீங்கள்லாம் எதுக்கு செருப்பு கழட்டினீங்கன்னு நீங்க கேட்டீங்க. அதுக்கு நாங்க சொன்னோம், யார சொல்லலாம், நீங்க செருப்பை கழட்டி தூர வீசிட்டீங்க, உங்களை பின்தொடர்ந்து தொழக்கூடிய நாங்களும் செருப்பு கழட்டிட்டோம் அப்படின்னு சொன்னோம். அப்படி சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் தொழுதுக்கும் பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, வந்து யார சொல்ல உங்களுடைய செருப்புல நஜீஸ் இருக்கு, உங்களுடைய செருப்புல நஜீஸ் இருக்கு, உங்களுடைய செருப்பை கலட்டுங்கன்னு சொல்லி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி, அதனால நாங்களும் நான் உங்களை பின்பற்றி தொழக்கூடிய நாங்களும் கழட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது உமர் சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய காலில் உங்களுடைய செருப்புல நஜீஸை விரும்பாத அல்லாஹ், உங்களுடைய செருப்புல கூட அசுத்தத்தை விரும்பாத அல்லாஹ், உங்களுடைய குடும்பத்தை உங்களுடைய குடும்பத்துல அல்லாஹ் அசுத்தத்தை ஏற்படுத்துவானா? ஐசார் அல்லாவா அவதூறு சமயத்துல உமர் இல்லா சொன்ன விஷயம், உங்களுடைய செருப்புல கூட அசுத்தத்தை விரும்பாத அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்தை அசுத்தத்தை ஏற்படுத்துவானா என்பதாக சொல்லி ஆறுதல் சொன்னாங்க என்பதாக ஹதீஸ்ல பக்காக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லா சந்தர்ப்பத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நபி, எனக்கு வஹி இறங்குது, நான் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி எந்த சூழ்நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்ததே கிடையாது. எல்லா நேரத்திலும் ஆலோசனை கேட்டு முடிவெடுத்தார்கள் என்பதாக பல்வேறு ஹதீஸ்ல பல்வேறு வரலாறுகளை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஆலோசனை செஞ்சு முடிவு எடுக்கும்போது, ஆலோசனை கேட்டு முடிவு எடுக்கும் பொழுது எந்த சந்தர்ப்பத்தும் குழப்பங்கள் சண்டை சச்சரவுகள் வராது. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு போருக்காக சஹாபாக்களை அனுப்பி வைக்கிறாங்க. எந்த ஊருக்கு? தாத்து சலாசில் என்கிற ஒரு ஊருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சஹாபாட்களும் பெரும்பெரும் சஹாபாட்கள் இருக்கிறாங்க. அபூபக்கர் எல்லாம் இருக்கிறாங்க, உமர் இல்லா இருக்காங்க. அந்த போர்ல பெரும்பெரும் சஹாபாட்கள் இருக்கிறாங்க. அந்த போருக்கு தளபதியாக, அந்த போருக்கு அமீராக யாரை நியமிக்கிறாங்க ரசூல்லா ஏற்படுத்துறாங்கண்டா, அம்ர் இப்னு ஆஸ் என்கிற சஹாபிய ரசூல்லா தலைமை தாங்கி அவங்களுக்கு பின்னாடி இவங்களையெல்லாம் அனுப்பிக்கிறார். ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட சஹாபாட்களை தாத்து சலாசில என்கிற போருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிக்கிறாங்க. போறாங்க, எல்லா சஹாபாட்களும் போருக்கு போறாங்க. போருக்கு போனா அம்ர் பின் ஆஸ் அவங்க தான் தளபதி. அவங்களுக்கும் அதே நேரத்தில் சஹாபாட்டுக்கு மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்படுது. எது எதனால சலசலப்பு ஏற்படுது, குழப்பங்கள் ஏற்படுது அப்படின்னா, அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அந்த நேரத்தில் அம்ர் பின் ஆஸ் அந்த தாத்து சலாசில் என்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. ஒரு நாள் குளிப்பு கடமையாயிட்டு அந்த சஹாபிக்கு, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹுக்கு குளிப்பு கடமையாயிட்டு. ஆனால் அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, குளிக்காம தயமம் செஞ்சு அந்த சஹாபாக்கெல்லாம் தொலை வச்சாங்க. இது ஒரு சலசலப்பு ஏற்படுத்துச்சு. என்ன இவர் குளிக்காம தொலை வைக்கிறாரு, தயமம் செஞ்சு தொலை வைக்கிறாருன்னு சொல்லி ஒரு சலசலப்பு ஏற்படுத்துச்சு. ஒன்று. ரெண்டாவது, கடுமையான குளிர். அந்த நேரத்தில் அந்த போரில் கடுமையான குளிர், சஹாபாக்களை குளிர் தாங்க முடியல. சஹாபாக்களை என்ன செஞ்சாங்க, எல்லா விறகையெல்லாம் ஒன்று சேர்த்து நெருப்பு மூட்டி நெருப்பை சுற்றி எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்துருந்தாங்க. நெருப்பை சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்தாங்க. இதை வந்தோடனே அந்த சஹாபி பார்த்தாங்க, அமர் பின் ஆஸ் வந்தாங்க. வந்து நெருப்பையெல்லாம் அணைச்சிருங்க, நெருப்பையெல்லாம் அணைச்சிருங்க, யாரும் நெருப்பு மூட்டி உட்காரக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டாங்க. சட்டம் போட்டால் மறுபடியும் சலசலப்பு, கடுமையான குளிராக இருக்குது, நெருப்பு காயக்கூடாது அப்படிங்கிறாரா அப்படின்னு சொல்லி ஒரு சலசலப்பு ஏற்படுத்துது. மூணாவது, போரில் எதிரிகள் வெற்றி அடைஞ்ச போரில் சஹாபாக்கள் வெற்றி கிடைச்சிட்டு எதிரிகள்லாம் புறம் முதுகிட்டு ஓடுறாங்க. எதிரிகள்லாம் புறம் முதுகிட்டு ஓடுறாங்க. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் என்ன செய்றாங்கன்னா எதிரிகளை துரத்துறாங்க. எதிரிகளை துரத்தி துரத்தி துரத்திக்கிட்டே போறாங்க. அந்த நேரத்துல அம்ர் பின் ஆஸ் சொன்னாங்க, யாரும் எதிரியை துரத்த வேணாம், யாரும் எதிரியை துரத்த வேணாம், உங்களுடைய இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னா மறுபடியும் சஹாபாக்களுக்கு மத்தியில சலசலப்பு. முதல்ல குளிப்பு கடமையாயிட்டு குளிக்காம தயம் செஞ்சு தொலைச்சதுக்குனால சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ரெண்டாவது, குளிர் காயதற்காக நெருப்பு மூட்டி உட்கார்ந்தாங்க, அதையும் நெருப்பு மூட்டக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. மூணாவது, எதிரிகளை துரத்தி போகும்பொழுது எதிரிகள்லாம் துரத்த வேணாம் வந்துருங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மத்தியில சலசலப்பு ஏற்கக்கூடிய ஏற்படுது. அந்த நேரத்துல அபூபக்கர் இல்லாட்ட வந்து உமர் இல்ல சொல்றாங்க. உமர் அலி உமர் அலி இல்ல வந்து அபூபக்கர் இல்லாட்ட சொல்றாங்க, யா அபூபக்கரே, ஏன் அம்ர் பின் ஆஸ் இல்ல இப்படி செய்றாரு, ஏன் இப்படி சலசலப்பு ஏற்படுத்துற, அவரால் ஒரு சலசலப்பு ஏற்படுத்த என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்பொழுது அபூபக்கர் அமைதியாக சொல்லுவாங்க, யா உமரே, இந்த போருக்கு தளபதியாக, இந்த போருக்கு அமீராக அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன்னையும் தேர்ந்தெடுக்கல, என்னையும் தேர்ந்தெடுக்கல. இந்த போருக்கு தளபதியாக உன்னையும் தேர்ந்தெடுக்கல, என்னையும் தேர்ந்தெடுக்கல, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, நீங்க பொறுமையா இருங்கன்னு சொல்லி பொறுமைப்படுத்துறாங்க, அமைதிப்படுத்துறாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு, பொருளாக முடிஞ்ச பிறகு எல்லா சஹாபாட்களும் தாத்து சலாசில என்கிற இடத்துல இருந்து மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்தா எல்லா சஹாபாட்களும் போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், அம்ரு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு நீங்க விசாரிங்க, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்களை விசாரிங்க, அவர்கிட்ட இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, சலசலப்பு ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லா சஹாபாட்களும் அம்ர் பின் ஆஸை பத்தி சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு கூப்பிடுதாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, என்னப்பா இப்படிலாம் உங்களை பத்தி குற்றச்சாட்டு சொல்றாங்களா, உங்களை பத்தி இப்படி சொல்றாங்களா, என்ன காரணம் சொல்லுங்க அப்படி சொல்லும்பொழுது அம்ர் பின் ஆஸ் சொல்ல சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், சஹாபாட்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், சஹாபாட்கள் சொன்னதெல்லாம் உண்மை. மொதல் விஷயம், எனக்கு குளிப்பு கடமையாயிட்டு, ஒரு நாள் இரவு போருக்கு போன இடத்துல ஒரு நாள் இரவு எனக்கு குளிப்பு கடமையாயிட்டு, அந்த நேரத்துல கடுமையான குளிர், அந்த நேரம் கடுமையான குளிர், அந்த நேரத்துல நான் குளிர்ந்த நீர்ல குளிர்ந்த தண்ணீர்ல நான் குளிச்சா எனக்கு சனி வந்துடும், காய்ச்சல் வந்துடும், ஏதாச்சும் உடல்நிலை சரியில்லாம போயிரும், மவுத்தாயிருமோங்கிற ஒரு பயம் எனக்கு வந்துச்சு. குளிர்ல, கடுமையான குளிர்ல நான் குளிச்சோம்டா எனக்கு ஏதாச்சும் ஒரு மவுத் வந்துருமோ, காய்ச்சல் வந்துருமோங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன் சொல்லும்பொழுது வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொன்றுதுங்க கொன்றாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்றான். அதே நேரத்துல தயமம் செய்யறதுக்கு அல்லாஹ் அனுமதி தந்திருக்கான். தயமம் செய்யறதுக்கு அல்லாஹ் தஆலா அனுமதி தந்திருக்கான். அதனால நான் தயமம் செஞ்சு தொலை வச்சேன் யார சொல்லலாம், தயமம் செஞ்சு தொலை வச்சு யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இது குற்றமா அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிரிச்சிட்டு சொன்னாங்க, இது தவறல்ல, இது குற்றம் இல்லை, சரிதான் அப்படின்னாங்க. ரெண்டாவது விஷயம், எதுக்காக சஹாபாக்கள்லாம் நெருப்பு மூட்டி உட்காரக்கூடிய அந்த நேரத்துல நெருப்பு மூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு தடுத்தீங்கன்னு ரசூலுல்லாஹ் கேட்கும்பொழுது அந்த சஹாபி அதுக்கான காரணத்தை சொன்னாங்க. யா ரசூலுல்லாஹ், எதிரிகளுக்கும் நான் எங்களுக்கு மத்தியில ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்து பக்கத்துல இருந்தோம். எதிரிகள் அங்கே இருக்காங்கன்னா நாங்கள் எங்கிட்ட இருந்தோம். அந்த நேரத்துல நெருப்பு மூட்டி உட்காரும் பொழுது அவங்க கணிச்சிருவாங்க, எதிரிகள் படை, எதிரினுடைய படம், இந்த படம் வந்து இவ்வளவுதான் கூட்டம் இருக்கு, இவ்வளவுதான் ஆள் இருக்கு, ஒரு நெருப்பை சுத்தி உட்கார்ந்துருக்கோம்டா ஒரு பத்து பேர் உட்காரலாம், அஞ்சு பேர் உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை கணிச்சு எங்களை தாக்கிடுவாங்களோங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. நெருப்பு மூட்டி உட்காந்துருக்கோம்டா சுத்தி இத்தனை பேர் இருப்பாங்க, இத்தனை நெருப்பு குண்டா இருக்கு, அதை கணிச்சு எதிரிகள்லாம் இவ்வளவுதான் இருக்காங்கன்னு சொல்லி எதிரிகள் கணிச்சிருவாங்களோன்னு சொல்லி தான் நெருப்பையெல்லாம் அணைக்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது காரணம் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இது சரிதான், சரியான முடிவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது, எதிரிகள்லாம் போர்க்களத்துல வெற்றி கிடைச்சிட்டு அந்த நேரத்துல எதிரிகள்லாம் புறம் முதுகிட்டு ஓடுனாங்க. நாலாபுரத்தில் எங்கிட்டு நாலு பேர், இங்கிட்டு ரெண்டு பேர், இங்கிட்டு ரெண்டு பேருன்னு சொல்லி நாலாபுரத்திலும் எதிரிகள்லாம் ஓடுனாங்க. ஆனா அந்த நேரத்துல சஹாபாக்கள் எப்படி துரத்தினாங்கண்டா, ஏதாச்சும் ஒரு சஹாபி நாலு பேரை துரத்தி போவாங்க. ஏதாவது ஒரு சஹாபி நாலு பேர் துரத்தும் பொழுது என்ன கிடைச்சி வெற்றி பறி போயிருமா, அதாவது நாலு பேர் திரும்பி அந்த சஹாபியை தாக்குனா கிடைச்சி வெற்றி தோல்வியா மாறிடுமோங்கிற ஒரு பயம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதனால தான் யார் ரசூலுல்லாஹ் அந்த இதெல்லாம் நான் தடுத்துட்டேன்னு சொல்லும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முடிவு என்னண்டா, நீங்க செஞ்சது எதுவுமே தப்பு இல்லை, நீங்க செஞ்சது எதுவுமே தப்பு இல்லை, சரிதான். இருந்தாலும் உங்களுக்கு மத்தியில சலசலப்பு சண்டை சச்சரவு இல்லை ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்க என்ன முடிவு செஞ்சிருக்கோண்டா, ஆலோசனை செஞ்சு முடிவு எடுத்தீங்கண்டா, இப்படி செய்ய போறேன், இதனால இதை செஞ்சேன், இப்படிலாம் செய்ய போறேன்னு சொல்லி ஆலோசனை செஞ்சு முடிவு எடுத்தீங்கண்டா உங்களுக்கு மத்தியில சலசலப்பு ஏற்படாது, உங்களை மத்தியில சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் ஏற்படாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த இந்த ஹதீஸ்ல முக்கியமான செய்திங்கிறது, எல்லா சந்தர்ப்பத்திலும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி ஏற்படும், அதே நேரத்துல சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் ஏற்படாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு சொன்ன செய்தியை ஹதீஸ்ல பக்கம் அன்பிற்கின்ற. இதே மாதிரி பல்வேறு சந்தர்ப்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு ஆலோசனை செஞ்சு தான் முடிவு எடுத்துருங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, யார் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறாங்க அவங்க ஒருபோதும் வருத்தப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறோம்டா ஒருபோதும் அவர்களுக்கு வருத்தப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள் என்பதா ஹதீஸ்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ரசூலுல்லாஹ் எல்லா சந்தர்ப்பத்திலும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்திருக்காங்கன்னு ஹதீஸ்ல பக்கம். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்ல எல்லா நபிமார்களும் சரி, எல்லா சஹாபாக்களும் சரி, பல்வேறு சந்தர்ப்பங்கள்லாம் ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்திருக்காங்க. அதே நேரத்துல நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச ஹதீஸ் வரலாறு தான். பொதுவா ஒரு குடும்பத்தில் திருமணம் முடிஞ்சிட்டு அப்படின்னா எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, நம்ம குடும்பத்தில் ஒரு குழந்தை செல்வம் வேணும், ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி எல்லாருமே மாப்பிள்ளை வீட்லையும் எதிர்பார்ப்பாங்க, பெண் வீட்லையும் எதிர்பார்ப்பாங்க. உடனே திருமணம் முடிஞ்சிட்டு அடுத்த ஒரு வருஷத்துல ஒரு ரெண்டு வருஷத்துல ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு வாரிசு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அந்த தம்பதிக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் குழந்தை பாக்கி இல்லை அப்படின்னா திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்பாங்க, என்ன குடும்பத்தில் ஏதாச்சும் விசேஷம் இருக்கா, வீட்டில் ஏதாச்சும் விசேஷம் இருக்கான்னு சொல்லி திரும்ப திரும்ப எல்லாருமே கேட்பாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கிங்கிறது எல்லாருக்கும் பிடிச்சது. குழந்தைகள் சிரிக்கிறது அழகு, பேசுறது அழகு, நடக்கிறது அழகு, எல்லாமே குழந்தை என்ன செஞ்சாலும் நமக்கு அழகா இருக்கும். அதே மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தொண்ணூறு வயசு வரை குழந்தையே இல்லை. தொண்ணூறு வயசு வரை குழந்தையில திரு அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருந்த எல்லா குழந்தை பாக்கியத்தை கொடு, எல்லா குழந்தை பாக்கியத்தை கொடுன்னு பல வருஷம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. தொண்ணூறு வயசுக்கு பிறகு குழந்தை பிறந்துச்சு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. தொண்ணூறு வயசுக்கு பிறகு ஒரு நடக்கிற பருவம் வருது. நடக்கிற பருவம் வரக்கூடிய அந்த நேரத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு கனவு. என்ன கனவுண்டா, தன்னுடைய மகனை அறுக்கிற மாதிரி ஒரு கனவு. தன்னுடைய மகனை அறுக்க எத்தனை வருஷம், தொண்ணூறு வயசுக்கு பிறகு ஒரு குழந்தை பிறகு நடக்கிற பருவம் வருது. அந்த நேரத்தில் தன்னுடைய குழந்தையை அறுக்கிற மாதிரி ஒரு கனவுங்க. பொதுவாக நம்முடைய பத்து வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறகு, ஆண் குழந்தையே பெண் குழந்தையே நம்ம குடும்பத்தில் பத்து வருஷம் கழிச்சு பிறக்குனாலே அந்த குழந்தையை நம்ம எந்த அளவுக்கு பாசமாக வச்சிருப்போம், வளர்ப்போங்கிறது எல்லாருக்குமே தெரியும். யாரையும் திட்ட விட மாட்டோம், என்ன சேட்டை பண்ணாலும் திட்ட மாட்டோம். அப்படிப்பட்ட குழந்தைகளை நம்ம உலகத்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் தொண்ணூறு வயசுக்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவு என்னன்னா மூன்று நாள் கனவுங்கிறாங்க. முதல் நாள் கனவுல தன்னுடைய மகனை அறுக்கிற மாதிரி, ரெண்டாவது கனவும் ரெண்டாவது நாள் அதே மாதிரி தன்னுடைய மகனை அறுக்கிற மாதிரி கனவு, மூன்றாவது நாளும் தன்னுடைய மகனை அறுக்கிற மாதிரி கனவு. தொண்ணூறு வயசுக்கு பிறகு பிறகு இருக்கிற குழந்தைய அதே கனவை மூன்று நாள் பார்க்கும் கனவு காணும் பொழுது இது அல்லாஹ்வுடைய உத்தரவு தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறேன். யாரு? அத்தா வந்து தன்னுடைய மகன்கிட்ட போய் கேட்குறாங்க. காலையா புனிய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க ஃபன்லூர் மாதாத்தரா, என்னுடைய அருமை மகனே, உன்னை அறுக்கிற மாதிரி நான் கனவு கொண்டேன்ப்பா, உன்னைய அறுக்கிற மாதிரி நான் கனவு கொண்டேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன்கிட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு தான், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்னு சொல்லி இழுத்து போட்டு அறுக்கலை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட போய் கேட்டாங்க, உன்னை அறுக்கிற மாதிரி கனவு கொண்டேன்ப்பா, நீ என்ன செய்யற, என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லும்பொழுது மகன் சொன்ன வார்த்தை, யா பத்திஃப் அல் மா தூமரு சத்தஜூதோனி இன்ஷா அல்லா மினசாபி, என்னுடைய அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டு இருக்கானோ, அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையாகிட்டு இருக்கானோ அதை நீங்க தைரியமா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மினசாபிரின், அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் பொறுமையாளர்களோடு என்னை சந்திப்பீர்கள் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வரலாறா குர்ஆன்ல ஹதீஸ்ல பார்க்க நம்பிக்கை. ஆக எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா நேரத்திலும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக ஹதீஸ்ல நம்ம பக்காக எந்த செய்தி ரசூல்லா சொல்லும் பொழுது யார் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறாங்களோ அவர்கள் ஒருபோதும் நஷ்டமடைய மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள், குழப்பத்துக்கு உள்ளாக்க மாட்டார்கள் என்பதாக ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா என்ன காரியத்தையும் செய்தாலும் ஆலோசனை செய்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல நபர்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கியல் புரிவானாக. நாம் மரணிக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம் அனைவருக்கும் கடன் இல்லாத வாழ்வையும் கஷ்டம் இல்லாத வாழ்வையும் அல்லாஹ் தஆலா நிரந்தரமாக தந்தல் புரிவானாக. பிறரிடம் கையேந்தி நிற்பதை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.